வணக்கம். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படிம்பாங்க. இந்த சொலவடைக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒருத்தன் பேசுறது ஒண்ணு, செயல் அப்படியே எதிரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்லுவாங்க. இது யாருக்கு அச்சு அசலா அப்படியே பொருந்தும் அப்படின்னா, நம்ம தாவேகாவினுடைய தலைவர், ஜனநாயகன் படத்தினுடைய கதாநாயகன், வருங்கால 2026 இந்தியாவினுடைய முதல்வர், அன்புக்குரிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் விஜய்க்கு அப்படியே பொருந்தும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, மலேசியாவுல அவருடைய ஜனநாயகன் படத்துடைய பாடல் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அப்படி சொன்னா புரியாது, தமிழ்ல பலருக்கு ஆடியோ லான்ச் அப்படின்னு சொன்னா தான் அப்படியே புரியும். இதுக்காக படை பட்டாரம் பரிவாரத்தோட இங்க இருந்து கிளம்பி போயிருக்கார் விஜய். அங்க போயிட்டு பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா, மலேசிய அரசாங்கம் ஒரு சில உத்தரவுகள் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அங்க வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் அவங்க யோசிச்சிருப்பாங்க, ஏன்டா தேவையில்லாம இங்கேயே ஒரு மூலையில வெளியிட்டு இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து பர்மனண்டா மகாபலிபுரத்துல ரிசார்ட்டையோ இல்ல வந்துட்டு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலையோ பிடிக்க போறோம், இவ்வளவு தூரத்துக்கு போனதுக்கு இங்கேயே பேசாம 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சுட்டு நம்ம அழுது எழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு விட்டுருக்கலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா வேற வழி இல்லை, அங்க ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு, வேற வழி இல்லைங்கிறதுக்காக இங்க இருந்து படை பட்டாளம் பரிவாரத்தோட போயிருக்காரு நம்ம விஜய். அங்க போனா அதாவது ஒரு பயிற்சி இல்லாத ஒரு கணக்கு எங்க இருக்கும்னா விஜய் கிட்ட தான் முழுசா இருக்கும். விஜய் அந்த கட்சிக்காரங்கள்ட்ட தான் முழுசா இருக்கும். அங்க அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. ஆனா விஜய் அங்க மறைமுகமா மனசாட்சி இல்லாத ஒரு அரசியலை பேசியிருக்காரு. அது குறித்து சேர்த்து பார்க்க போறோம். இதையும் தாண்டி என்ன அப்படின்னா, அங்க போனா அரசியல் பேசக்கூடாதுன்னாங்க. ஒரு சில பேரு சட்டைகளை மறைச்சு கொண்டு போயிட்டாங்க. இவ்வளவு இருக்கு கொடியை, டிவிக்கு கொடியை, அங்க போய் கொடியாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க யாரு ஓட்டு போட போறா? ஏன்னு கேட்டா நாங்க ஒரு விளம்பரம் தானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதை அவங்கள பிடிச்சி இப்போ வந்து அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்களா, அதையும் தாண்டி கத்துறான் ரெண்டு பேர், டிவிக்கே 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 டிவிக்கேன்றான். டிவிக்கேவா காப்பி விக்கே ஏதோ ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க தாயார், நம்ம விஜயுடைய அம்மா இருக்காங்கல்ல, அந்த அன்பு தாயார் அங்க போய் பாட்டு பாடியிருக்காங்க. என்ன பாவம் புள்ள அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் காட்டி கொடுக்க முடியாதுங்க, பெரிய பிரச்சனை. பல பேர் சரி என்ன பண்ணி தொலைக்கிறது, மான மரியாதை போயிருமே அப்படின்ட்டு காட்டி கொடுக்காம இருப்பாங்க. அந்த தாயார் அங்க போய் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த பாட்டு அவங்க பாடுற உடனே ஒரு சில பேருக்கு ஏகப்பட்ட இது. அதுல என்னன்னா, இவர் தலைவர் கொஞ்சம் கூச்சப்படுறாரு. இவர் வந்து மக்களா பார்த்து சொன்னா நீனு முதலமைச்சர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னா ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலமைச்சர்ல முதல்வர்னு சுருக்கி சொல்லுவாங்க. முதல்வர்னா நீங்க தமிழ்நாட்டுக்கு தான் முதல்வர் ஆகணும்னு கிடையாதுங்க. நீங்க டுட்டோரியல் காலேஜுக்கு முதல்வராக முடியும், பள்ளிக்கூடத்துக்கு முதல்வராக முடியும், கல்லூரிக்கு முதல்வராக முடியும். இப்படி பல முதல்வர்கள் இருக்காங்க. ஆனா விஜய்க்கு இந்த முதல்வர் எல்லாம் ஆக முடியுமான்னா முடியாது. ஏன் அப்படின்னா, அதுக்கெல்லாம் இந்த MA MEd, MSc MEd, MSc MPhil, PhD இதெல்லாம் படிச்சா தான் முடியும். தலைவனுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவர் அங்க போய் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த முதல்வர் முடியாதுங்கிறதுனால தமிழ்நாட்டு சாரி இந்தியாவுடைய முதல்வர் ஆகலாமா அப்படின்னு ஒரு கணக்குல இருக்காரு. அவருடைய கட்சிக்காரங்க பல பேர் 2026 தலைவன் வந்து முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரே சொல்லிட்டார். அவர் சொன்ன பிறகு வேற என்ன இருக்கு? ஆனா என்ன அப்படின்னா 2026 எட்டியெல்லாம் இல்லை, இந்த 3 நாள் தான் இருக்கு. 3 நாளா 2026 பிறக்குது. எப்போ முதல்வர் ஆகிறார் அப்படின்னு பார்ப்போம். தாயார் பாடினதை தாண்டி இன்னொன்னு, இவரே ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடினார். என் நண்பர் ஒருத்தர் கேட்டார் பார்த்துட்டு, ஏங்க எல்லாம் வந்து முதலமைச்சராக போறேங்கிறாரு, சாரி முதல்வராக போறேங்கிறாரு, இவர் போய் நடனம் ஆடலாமா அப்படின்னு கேட்டாரு. விடுங்கங்க, இதுக்கெல்லாம் முன்னாடி எத்தனையோ சினிமாக்கள்ல முதல்வர் நடனம் ஆடி இருக்காங்க. ஏற்கனவே முதல்வன் படத்துல அர்ஜுன் ஆடி இருக்காரு 2-4-5 பாட்டுக்கு. அது மாதிரி ஆடிட்டு போட்டு விடுங்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதுக்குள்ள நிறைய கூத்துக்கள் நடந்திருக்கு. ஒரு முக்கையான ஒரு விஷயத்துக்காக இங்க இருந்து வேலை மெனக்கட்டு மலேசியாவுக்கு போயிருக்காங்க. அங்க இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு விஜய். யாரு? நம்ம மக்கள் இசையமைப்பாளர்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா, அனிருத். அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு. அந்த பட்டத்துக்கு பேர் என்ன? MDS அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு தெரியுமா இந்த கண்டுபிடிப்பு. இந்த குழுவை வந்து பக்கத்துல பல பேர்ட்ட கேட்டார், யார் யார்கிட்ட எல்லாம், அவங்க எல்லாம் தெரியாதே அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னாரு, MDS அப்படின்னா மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. இது ஏன் சொன்னாருன்னா நான் அடுத்து அவருடைய பாட்டு குறித்து சொல்ல போறேன், அந்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். இப்ப இதுக்குள்ள பல கூத்துக்கள் நடந்துச்சு. இந்த பல கூத்துக்கள்ல ஒண்ணுதான் இந்த குட்டி ஸ்டோரி சொல்றது. என்னங்க குட்டி ஸ்டோரி அப்படின்னா, இவர் மலேசியாவில் போய் ஒரு சில பேச்சு, பொதுவாகவே அங்க எந்த ஊருக்கு போனாலும் எப்படி பேசுவார் அப்படின்னா, இந்த ராஜ்மோகன் தான் இந்த வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ராஜ்மோகனை பார்த்தா கேட்டுறேன், ஏன் ராஜ்மோகன் இதெல்லாம் தேவையா அப்படின்னு. ராஜ்மோகன் பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிறதுனால எழுதி கொடுப்பாரு போல இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த ஊருக்கு போனாலும் இந்த நிறைய பட்டிமன்ற பேச்சாளர் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, திண்டுக்கல்னா பூட்டு, திருவாரூர்னா தேரு, மாயவரம்னா கலப்பை ஏதோ ஒண்ணு, திருநெல்வேலினா அருவா, திருநெல்வேலினா அலுவா அல்வா, அப்புறம் தூத்துக்குடினா உப்பு. நம்ம ஊரை சொல்லி நட்பு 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 அப்படின்னு டவாலி மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் அங்க போய் மலேசியாவில் போயிட்டு, மலேசியாவுனா 10 மலை முருகன் தானே அப்படின்னாரு. கரெக்டா சொன்னாரான்னு தெரியல, அது வேற. அப்புறம் வந்து முருகனுக்கு காவடி எடுக்கிறாங்க, முருகனுக்கு காவடி தான் எடுப்பாங்க. யாரு? தமிழர்களுடைய அடையாளமா இருக்கு. அப்புறம் என்னமோலாம் சொன்னாரு. ஆனா தமிழ் வந்து இங்கே இருந்து பரப்புறாங்க அப்படின்னாரு. அதாவது தமிழர்கள் தமிழ்நாட்டில இருந்து போய் அங்க பரப்புறாங்க. ஆனா தலைவர் எப்படி பரப்புறாரு? குட்டி ஸ்டோரி சொல்றாரு. ஏன் குட்டி கதைன்னு சொன்னா நான் வாயில என்ன எது வேற ஏதாவது முத்தா உதிர்ந்துட போகுது, இல்ல வாயில இருக்கக்கூடிய அந்த வாசனை போயிருமா? ஏன் குட்டி கதைன்னு சொல்லுங்க, அழகா இருக்கு. ஆனா குட்டி ஸ்டோரி, அப்புறம் வெங்காய ஸ்டோரி சரி சொல்லிட்டாரு. அந்த குட்டி கதை எப்படிப்பட்ட கதைங்கிறிய, இதை சொல்றதுக்கு ஒரு ஆளு வேலை மனக்கட்டு ஒரு 150 பேரோட கிளம்பி பிளைட்ல இவர் தனி விமானத்துல போக, அப்புறம் ஒரு செட்டு கப்பல்ல, சரி வேற வேற விமானத்துல போயிருப்பாங்க போல இருக்கு. அங்க போய் கதை சொல்றாரு. என்ன அருமையான கதைங்க! இப்படி ஒரு கதையெல்லாம் நீங்க கேட்கவே முடியாது.
அது ஒரு நெகிழ்வான விஷயம்தான். ஆனா தலைமை எதுலையுமே நெகிழ மாட்டாப்புலங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இந்த படத்தை சாரி சொல்லலாமா நான் வேண்டாமான்னு தெரியல, நான் இதுக்கு பிறகு படத்துல நடிக்க போறதில்லை அப்படிங்கிறார். எத்தனையோ உலகங்களை நம்மளும் பார்த்துருக்கோம். ஏன் இவர் வாயிலிருந்து வர்றது வேற, செயல்பாடு வேற அப்படிங்கிறதுல நம்ம உணர்ந்துக்கலாம். இதை நான் நிறைவுல சொல்றேன். அந்த குட்டி ஸ்டோரி என்ன அழகான குட்டி கதை எவ்வளவு அழகானது பாருங்களேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான கதைங்க இதெல்லாம். நீங்க பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல வரலாறுல இருக்கும். ஆனா உண்மையிலே கதையுடைய கரு நல்ல கரு. இவருக்கு இதுவே ராஜகுமாரன் தான் எழுதி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு ஏன் சொன்னார்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இவருக்கு பொருந்தாத ஒரு கதையை சொல்லலாமா மேடையில? முதல்ல என்ன அப்படின்னா, இவர் யாருக்கும் அறுத்தகை ரத்தம் தெறிக்க 6 மாசம் ஆகும். ஒருத்தருக்கு எந்த உதவியும் செஞ்சது கிடையாது. நீங்க ஏற்கனவே எடுத்துங்களேன், எத்தனையோ கதாநாயகன்கள், விஜய் இவர் இருக்காரு, நம்ம அஜித் சொல்லாம கொள்ளாம பலருக்கு உதவி செய்வார். அது வெளியில வந்து பல பேர் பேசிக்குவாங்க. அதே மாதிரி இப்போ வரைக்கும் பாருங்க, சூர்யா சத்தம் இல்லாம எத்தனையோ இளைஞர்களை பெரிய பெரிய ஆட்களா உருவாக்கிட்டு இருக்காரு. யாரு? நம்ம சூர்யா. இப்படி பல பேரை சொல்லலாம். நல்லவரோ கெட்டவரோ. நம்ம அண்ணன் அவர் பேர் என்னங்க, அந்த இவர் நடிப்பாரு ராகவா லாரன்ஸ், அவர்களும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கேயாவது விஜய் உதவி செஞ்சாருன்னு கேள்விப்பட்டீங்களா? பட்டிருக்கவே முடியாது, கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இப்ப இப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சதுக்கு இதுக்கு நெகிழ்ச்சியான ஒரு கதையை சொல்றாரு. இது வந்து நியாயமே இல்லாத செயல். அது என்ன அப்படின்னா, ஒரு ஆட்டோக்காரர் ஒரு அம்மா கர்ப்பிணியை கூட்டு போனாராம். கூட்டு போகும்போது மழையா இருந்துச்சான். இறங்கும் போது கொடையை கொடுத்தாராம். கொடுக்கும் போது சொன்னாராம், இந்த அம்மா கேட்டிருக்காங்க, அண்ணன் கொடையை பண்ண எப்படி நான் உங்களுக்கு கொடுக்கறது, வேற யாருக்காவது தேவைப்படுறப்ப கொடுங்கம்மான்னாராம். போய் அந்த மருத்துவமனைக்கு உள்ள போகும்போது ஒரு பெரியவர், வயசான பெரியவர் தானே, அப்படி மழையில நின்றுகிட்டு இருந்தாராம். இந்த அம்மா கொடையை கொடுத்துச்சான். கொடுத்துட்டு இந்த கொடையை நான் யார்ட்டமா கொடுக்கறது அப்படிங்கல, தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னாங்களாம். உடனே அவர் இங்க இருந்து பேருந்துக்கு போயிருக்காரு. பேருந்துக்கு போகும்போது பக்கத்துல ஒரு பூக்காரம்மா கொடை இல்லாம அட்டையை பிடிச்சுக்கிட்டு இருந்தாலாம் மலையில. உடனே இவரு அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு பஸ்ல ஏறும்போது, பேருந்துல ஏறும்போது, நம்ம தமிழ்ல சொல்லுவோம், ஏறும்போது இந்த கொடையை யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்களா. அப்ப அந்த இவர் சொன்னாரா, தேவைப்படுறவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னாரா. அப்புறம் சரின்ட்டு இங்க இருந்து இந்த அம்மா கொடுக்கும்போது பஸ் பேருந்துல ஏறும்போது ஒரு பள்ளி மாணவி கிட்ட கொடுத்தாங்களா. அந்த பொண்ணு யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே அவர் சொன்னிச்சான், நீ தேவைப்பட்ட கொடுங்க அப்படின்னு இந்த அம்மா போயிருச்சான். இந்த பொண்ணு அப்படியே நடந்து மழையில வீட்டுக்கு போனுச்சான். போனா அவங்க அப்பா வாசல்ல மகளுக்காக நின்றுகிட்டு இருந்தாராம், மழை வந்துருச்சு அப்படின்னு. பார்த்தா அந்த பொண்ணு போனுச்சான். கிட்ட போனா அந்த அப்பா யார் அப்படின்னா, ஏற்கனவே கொடை கொடுத்தாரு பாருங்க ஆட்டோக்காரர், அவரான். இது எப்படி ஒரு சுத்தி வந்து சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, இந்த கதையை இவன் ஏற்கனவே சொன்னதுதான், இவருக்கும் உதவிக்கும் ஒரு தொடர்பு இல்லைங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதுதான் வந்துட்டு மலேசிய அரசாங்கம் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஆனா இவரு கொஞ்சம் கூட ஈரமில்லாத ஒரு அரசியல் பேசியிருக்காரு. என்ன ஈரமில்லாத அரசியல்?
அதாவது எப்படின்னா 33 வருஷமா டே 1ல இருந்து என் கூட இருந்திருக்காங்க. யாரு? ரசிகர்கள். 33 வருஷமா, அதாவது முதல் நாள்ல இருந்து ஒரு வருஷம் இல்லைங்க, 2 வருஷம் இல்லைங்க, 33 வருஷமா என் கூட இருந்திருக்காங்க. அடுத்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இப்ப நான் அவங்க கூட இருக்கணும்ல, எதுக்குங்க அவர் கூட இருக்க போறாரு அப்படின்னு கேட்டா, இப்ப அவர் இனிமேலுக்கு மக்கள் கூட இருக்க போறாரா, ரசிகர் கூட இருக்க போறாரா? எதுக்கு அப்படின்னா அரசியல்வாதியா. அதை சொல்லிட்டாரு, நான் சினிமா விட்டு நின்றுட்டேன், இன்னி 33 வருஷத்துக்கு நான் மக்கள் கூட இருப்பேன் அப்படின்னாரு. 3 வருஷம் இருப்பாரான்னு பாருங்க முதல்ல அரசியல், அது அப்புறம். ஆனா 33 வருஷத்துக்கு மக்கள் கூட இருப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அதுலயும் வீட்டுக்கு வீடு இருப்பேன்னு சொல்றாரு. ஒரு பிரச்சனைனா நான் போய் நிற்பேன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கணும். அதாவது அந்த கட்சிக்காரனுக்கு முதல்ல சொரணை இருக்கணும். நான் வந்து இப்படி தெரிஞ்சு தெளிவாத்தான் சொல்றேன், சொரணை இருக்கணும். எப்படி இவர் நிற்பார்? 41 உயிர்கள் சாகிறப்ப திரும்ப திரும்ப பேசி நமக்கு எரிச்சலாகி போச்சு. 41 உயிர்கள் சாகிறப்ப பின்னங்கால் பெடரில தெறிக்க ஓடுனாள் போயிட்டு ஆளுங்கட்சியை குறை சொன்னவர். இதையும் தாண்டி உலகத்திலேயே யாரா இருந்தாலும் செத்தவன் வீட்டுல உள்ளவங்களை பஸ் வச்சு கூப்பிட்டு வந்து அஞ்சலி செலுத்தினவர், வாங்க நான் உங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னவர். உலகத்திலே இப்படி ஒரு தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் அதுக்கான அஞ்சலி பொது இடத்துல செலுத்தவே கிடையாது. பக்கத்துல ஈரோடுக்கு வந்தவர் ஒத்த வார்த்தை சொல்லலாங்க. காரணம் 41 பேர் செத்தவன் முழுக்க இதுல அரசாங்கம் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தா இன்னும் எத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு தெரியாது. அதே மாதிரி நீங்க விக்கிரவாண்டி வி சாலையில உள்ள பிரச்சனையை அதுல இறந்தவங்களுக்கு எந்த அஞ்சலியும் செலுத்தல. இப்படி ஒரு பெரிய லிஸ்டே நீங்க சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் மருத்துவமனையில தூத்துக்குடியை சேர்ந்த அஜிதா ஆக்னஸ் மருத்துவமனையில இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இவர் கட்சிக்காக பாடுபட்ட, இவருடைய இயக்கத்துக்காக பாடுபட்ட அந்த பொண்ணுக்காக எந்தவித ஆறுதலும் சொல்லாம, கட்சிக்காரங்களை அனுப்பாம, இன்னும் சொல்ல போனா அந்த பொண்ணு இன்னைக்கு வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டதுக்கு இவங்க பண்ண அந்த உளவியல் சிக்கல் தான் காரணம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம மனசாட்சி இல்லாம போயிட்டு அங்க போயிட்டு 33 வருஷமா மக்கள் என் கூட இருந்தாங்க, டே பை டே, டே 1ல இருந்து, அதாவது முதல் நாள்ல இருந்து, அதை கூட தமிழ்ல சொல்ல மாட்டாரு வெங்காயம் முடிச்சு. ஆனா நான் அடுத்து 33 வருஷம் இருப்பேன்னு வெக்கம் இல்லாம மனசாட்சி இல்லாம ஈரம் இல்லாம சொல்றது இது வந்துட்டு உண்மையிலேயே அந்த ரசிகர்கள் புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் தான். அவருடைய ரசிகர்களே முழிச்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.